இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியில் கோதுமை போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அடுத்து மூணு ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். ஒரு நாலு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரை டம்ளர் தயிர், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி, கருவேப்பிலையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதை எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோதுமை மாவு போட்டுக்கலாம். அடுத்து எடுத்து வச்சுருக்க கடலை மாவு, அரிசி மாவு, அடுத்து இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான உப்பு உப்பு மட்டும் நீங்கள் கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் பெருங்காயத்தூள், அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இஞ்சியை சேர்த்துக்கலாம். இங்கே எங்கள் வீட்டில் இஞ்சி பிடிக்காதனால நான் சேர்த்தலை, நீங்கள் இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதோட இந்த தயிரையும் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சீரகம் அந்த ஸ்மெல்லு டேஸ்ட் பிடிக்கும்னா சீரகம் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சீரகம் சேர்த்தணும்னு அவசியம் இல்லை. அடுத்து இதை ஃபஸ்ட்டு கையிலையே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தயிருக்கு பொதுவாக நீங்கள் சோடாப்பு போட்டு செய்யலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக வந்துடக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் பிசைஞ்சுக்கலாம். இதுக்கு பிசைஞ்சுக்கலாம். இப்படி எடுத்து போட்டோம்னா இப்படி விழுகணும் அந்த அளவுக்கு. ரொம்ப கெட்டியாக இருந்தால் வேகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் உள்ளுக்குள்ளே. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அதனால் இந்த பதத்துக்கு எடுத்துக்கலாம். இந்த பதத்தில் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வச்சுருவோம். அதுக்குள்ளேயும் எண்ணெயை ஊற்றி காய வச்சுக்கலாம். பத்து நிமிஷத்தில் இதுக்கு சைடிஷு தேங்காய் சட்னி ரெடி பண்ணி வச்சிடலாம். மினிட்ஸ் ஆச்சு. அடுப்பு பற்ற வச்சு வடைச்சட்டி வச்சுக்கலாம். வடைச்சட்டி காயட்டும். நான் சொல்ல மறந்துட்டேன், நான் வந்து காரத்துக்கு பச்சை மிளகாயோ மிளகா பொடியோ போடலை. நான் குழந்தைங்களுக்கு செய்கிறதுனால அதை நான் சேர்த்துக்கல. சப்போஸ் நம்ம பெரியவங்களுக்கு செய்கிறோன்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகா உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். இல்லை கொஞ்சம் வர மிளகா பொடியும் தூளை போட்டு இதோட மிக்ஸ் பண்ணி கலந்துக்கிட்டோன்னா நமக்கு கொஞ்சம் காரமாக இருக்கும். குழந்தைங்களுக்குங்கப்ப நம்ம இதை அவாய்ட் பண்ணிக்கலாம். காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் காயட்டும். வச்சு எண்ணெய் காஞ்சோனையும் இந்த மாதிரி எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்து எண்ணெய் பொங் அந்த பொங்குறதெல்லாம் அடங்குனதை நம்ம எடுத்துக்கலாம். இடையில ஒரு தடவை திருப்பி போட்டுக்கலாம். நம்ம சிம்லேயே வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா உள்ளே வேகும். இப்போ இந்த மாதிரி எடுத்து திருப்பி விட்டுக்கலாம். அப்போ ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும் நமக்கு. அதை நான் கொஞ்சம் பெரிய பெருசாக போட்டிருக்கேன். நம்ம சின்ன சின்னதாக வேணுனாலும் சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். நல்லா பார்த்தீங்கன்னா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. அந்த நுரையும் நமக்கு நல்லா குறைஞ்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி நான் பெருசாக போட்டிருக்கேன். இப்போ சின்ன சின்னதாக போடணுன்னா சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். இப்போ இதை வெந்து வரவும் எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது சின்ன சின்னதாக போட்டிருக்கேன். இப்போ எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். இப்போ சுவையான கோதுமை போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இதை நம்ம தேங்காய் சட்னியோட ஈவினிங் டீயோட சர்வ் பண்ணோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.